நமஸ்காரம். இப்பொழுதெல்லாம் வங்கியில் கடன் வாங்க வேண்டுமென்றாலோ வேறு நிறுவனங்களில் கடன் வாங்க வேண்டுமென்றாலோ கடனை நாம் திருப்பி செலுத்தக்கூடிய தன்மை எப்படி இருக்கின்றது என்பதை அவர்கள் பார்க்கின்றார்கள். நாம் கடந்த காலத்தில் எவ்வளவு கடன் வாங்கியிருக்கின்றோம், அதை நிலுவை இல்லாமல் பேலன்ஸ் இல்லாமல் கட்டி இருக்கின்றோமா, சரியான காலத்தில் கட்டி இருக்கின்றோமா என்பதையெல்லாம் ஆராய்ந்து நம்மளுடைய credit rating எவ்வளவு என்பதை பார்ப்பார்கள். அதன் அடிப்படையில்தான் தற்பொழுது முழுமையான கடன் கொடுக்கப்படுமா, எவ்வளவு சீக்கிரமாக கொடுக்கப்படும் என்பதையெல்லாம் முடிவு செய்வார்கள். சரி, பகவான் இப்படிப்பட்ட கிரெடிட் ரேட்டிங்கை நமக்கு வைத்திருக்கின்றாரா என்றால் கண்டிப்பாக இருக்கின்றது. நம்மளுடைய படைப்பான இவன் தன் வாழ்வை எப்படி நடைமுறைப்படுத்துகிறான்? என் நினைப்பு எப்பொழுதும் இவனுக்கு இருக்கின்றதா? கஷ்ட காலங்களில் என்னை நினைப்பவன் சந்தோஷமான காலத்திலும் என்னை நினைக்கின்றானா? நாம் எதை எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றோமோ நற்பண்புகள், அதை மட்டுமே செய்து எதையெல்லாம் விலக்க வேண்டும் என்று சொல்கின்றோமோ அதை விலக்கி இருக்கின்றானா? பிறரை புறம் கூறாமல் இருக்கின்றானா? வீட்டில் இறைந்து பேசாமல் சண்டை போடாமல் இருக்கின்றார்களா என்றெல்லாம் பகவான் கூர்ந்து பார்த்து கொண்டே இருக்கின்றார். பெரிய விஷயங்களையும் கூர்ந்து பார்க்கின்றார், சிறு சிறு விஷயங்களையும் கூட கூர்ந்து பார்க்கின்றார். ஏழைகளுக்கு எப்படி உதவுகின்றார் என்பதையும் பார்க்கின்றார். சிறு விஷயங்கள், காலையில் குளிக்காமல் உண்ணக்கூடாது, இதை பின்பற்றுகிறாரா? ஒரு உதாரணத்திற்கு சொன்னேன். இப்படிப்பட்ட சிறு விஷயங்களை கூட பகவான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார். வேகமாக போய்கொண்டிருக்கும் பொழுது ஒரு 2 நிமிடம் ஒரு கோவிலுக்குள் நுழைந்து வலம் வந்து அந்த வேகத்திலும் சிறிது நேரம் எடுத்துக்கொண்டு அவரை கண்டு தரிசித்துவிட்டு சென்றால் அதற்கு ஒரு கிரெடிட் பாயிண்ட். யாராவது கோவில் விஷயமாக வந்து நின்றால் ஏதோ இருக்கக்கூடிய 50ஓ 100ஓ கொடுத்தால் அதற்கு ஒரு கிரெடிட் பாயிண்ட். யாராவது பள்ளிக்கூடத்திற்கு செல்லும் குழந்தைகளுக்கு உதவ வேண்டும் என்றால் உடனே எடுத்துக் கொடுத்தால் அதற்கு ஒரு கிரெடிட் பாயிண்ட். இப்படியெல்லாம் கிரெடிட் பாயிண்டை சேர்த்து வைத்துக் கொண்டே தான் வருகின்றார்.
அதேபோல் விலக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சரியாக விலக்கி கொண்டிருந்தால் அதற்கும் கிரெடிட் பாயிண்டை கொடுக்கின்றார். வாழ்க்கையின் சில சமயங்களில் கஷ்டமாக இருக்கும் பொழுது எப்படியோ அந்த கஷ்டத்தை தாண்டி விடுகிறோம். அப்பொழுது நாம் நினைப்போம், எப்படியோ இந்த கஷ்டத்திலிருந்து விலகி வந்து விட்டோம் என்று. அந்த கஷ்டத்திலிருந்து நம்மை விலக்குவதற்கு, காப்பாற்றுவதற்கு நாம் செய்த இந்த நற்செயல்களின் கிரெடிட் பாயிண்டை தான் பகவான் நமக்காக உபயோகப்படுத்துகின்றார். எனவே நாம் நன்றாக இருக்க, நம் குலம் நன்றாக இருக்க நற்செயல்களையே செய்து தீய செயல்களிலிருந்து விலகி நின்று பகவானுடைய கணக்கில் நம் கிரெடிட் பாயிண்ட்ஸ், அதாவது நம்மளுடைய வேல்யூ, அதை உயர்த்தி கொண்டால் இன்னும் நாம் செழிப்பாக இருப்போம்.